கடகராசிக்கு ராகு கேது பயிற்சியில் ராகு 8ஆம் இடத்துலையும் கேது 2ஆம் இடத்துலையும் மே மாதம் 18ஆம் தேதி மாறப்போகிறார். இது வரைக்கும் 7ல் இருந்த ராகு 8ஆம் இடத்துக்கு போகிறார். 8ஆம் இடத்துக்கு போகும்போது சில சில தடைகள் ஏற்படுத்தினாலும் குருவினுடைய பார்வையினால் கோதண்ட ராகுவாக மாறி விபரீத ராஜயோகம், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் தரப்போகிறாரு ராகு பகவான். எதனாலன்னா குரு பார்வையில் இருக்கிறதுனால. அடுத்தது 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால பொதுவாக கேது இருக்கிற இடம் சில தடைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னாலும் கோதண்ட ராகுவால் ஏற்படுற அதிர்ஷ்டத்தை தடுக்க முடியாது. இருந்தாலும் கேது வந்து ரெண்டாவது தனஸ்தானத்தில் இருக்கிறனால பொருள் வரவில் சில சில தடங்கல்கள் ஏற்பட்டு பின் சரியாகும். இந்த கோதண்ட ராகுவால் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் இந்த கடகராசி அடைய போகிறாங்க. இது வரைக்கும் என்னென்ன இது பிரச்சனைகள் ஏற்படுதோ அத்தனையும் இந்த கோதண்ட ராகுவால் தீரப்போகுது. குரு பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எந்த பயமும் வேண்டாம். இந்த கோதண்ட ராகுவால் நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல இதுவும் நல்ல யோகமும் உண்டாகும். அதனால் கடகராசி 8ல் ராகுவும் 2ல் கேதுவும் இருக்கிறத பற்றி கவலை.